ஹலோ மக்களே, ipl 2025 தொடர் முடிஞ்சு இன்னும் முழுசாக 2 மாதம் கூட ஆகலை. அதுக்குள்ள ipl 2026 குறித்த பேச்சுகளும் கணிப்புகளும் கிரிக்கெட் தளத்தில் அனல் பறந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். மினி ஏலம் வர டிசம்பர் மாதத்துக்குள்ளே நடக்கும். ஐபிஎல் ட்ரேடிங் பேச்சுவார்த்தை அணிகளுக்கு இடையே நடந்துட்டு வருவதாக கூறப்படுது. அந்த வகையில் பல முக்கிய வீரர்கள் அணி மாற வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. குறிப்பாக சஞ்சு சாம்சனை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ட்ரேடிங் செய்ய போகிறாங்கன்னு ஐபிஎல் முடிஞ்சதுமே பேச்சுக்கள் வெளிவர தொடங்கியிருக்கு. இந்த நிலையில டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட நட்சத்திர வீரராக இருக்க KL ராகுலை ட்ரேடிங் மூலமா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வாங்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி KL ராகுலை 14 கோடி கொடுத்து மெகா ஏலத்துல கொல்கத்தா அணி தூக்கிய நிலைமையில அவர் தனக்கு கேப்டன்சி பொறுப்பு வேணாம்னு சொல்லிட்டு முழு நேர பேட்டரா மட்டும் அணியில இருந்தாரு. 13 போட்டிகள்ல 539 ரன்கள் அடிச்சாரு. KL ராகுல் அதுல 3 அரை சதமும் 1 சதமும் அடிச்சாரு. அதிகபட்சமா 112 ரன்களை அவர் எடுத்தாரு. இந்த சூழல்ல ஒரு இந்திய கேப்டன் மற்றும் விக்கெட் கீப்பரை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தேடிட்டு இருக்காங்க. தினேஷ் கார்த்திக் விடுவிக்கப்பட்ட பிறகு அந்த இடம் இன்னும் முழுசா நிரப்பப்படலை. அப்படி இருக்க அந்த இடத்துல KL ராகுலை கொண்டு வர KKR கடுமையா முயற்சி பண்றாங்க. கடந்த மெகா ஏலத்துல கூட KKR அணி KL ராகுலை எடுக்க ஆரம்பத்துல முயற்சி பண்ணாங்க. CSK கூட KL ராகுலை ஏலம் கேட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கிட்ட இருந்து KL ராகுலை ட்ரேட் மூலமா பெற KKR பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. KL ராகுலை KKR தங்களோட அணிக்குள்ள கொண்டு வரணும்னா சில வீரர்களை விடுவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அந்த வகையில KL ராகுலை ட்ரேட் மூலமா பெற KKR அணி 3 வீரர்களை கட்டாயம் விடுவிக்கும். அவங்க யாருன்னு பார்த்தா Venkatesh Iyer, Quinton de Kock, Ajinkya Rahane. Venkatesh ஐயரை KKR அணி 23.75 கோடிக்கு மெகா ஏலத்துல எடுத்தாங்க. இவரை இவ்வளவு பெரிய தொகைக்கு அணியில வச்சிருக்கிறதுக்கு பதிலாக மினி ஏலத்திற்கு விடுவித்து இதைவிட குறைந்த தொகையில எடுத்துக்கொள்ள KKR திட்டமிடும். இதனால KL ராகுலை ட்ரேட் மூலம் பெறுவதற்கு இருப்பு தொகை கிடைக்கும். KL ராகுலை எடுத்தா அவர் ஓப்பனிங்ல தான் விளையாடுவார். அப்படி இருக்க சுனில் நரேன் ஒரு ஓப்பனர் என்பது ஏறத்தாழ உறுதியாயிருக்கு. எனவே விக்கெட் கீப்பரான குவிண்டன் டீகாக்கை KKR அணி விடுவிக்க நினைக்கும். அவர் பெரிய அளவுல ஃபார்ம்ல இல்லாத நிலைமையில அவருக்கு பதிலாக KL ராகுலை எடுக்க நினைப்பாங்க. அவரை 3.6 கோடிக்கு KKR mega ஏலத்துல எடுத்தாங்க. KKR அணியோட தற்போதைய கேப்டன் அஜிங்கியா ரஹானே. இவர் தலைமையில KKR ரொம்பவே சொதப்புனாங்க. பேட்டிங்ல இவர் கை கொடுத்தாலும் அடுத்த வருஷம் எந்த அளவுக்கு கை கொடுப்பாருன்னு தெரியாது. அனுபவ வீரர் KL ராகுலை உள்ள கொண்டு வரும்போது ஒரு துடிப்பான இளம் வீரரை KKR எடுக்க நினைக்கும். எனவே அஜிங்கியா ரஹானேவை விடுவிக்க நினைப்பாங்க. இவரை 1.5 கோடிக்கு KKR ஏலத்துல எடுத்தாங்க. KKR அணி இப்ப முழுமையா மாற்றம் காண இருக்கு. KKR அணியோட தலைமை பயிற்சியாளர் சந்திரகாந்த் பண்டிட்டும் பொறுப்புல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி பந்து வீச்சு பயிற்சியாளர் பரத் அருணும் KKRல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு. 2025 சீசன்லேயே அபிஷேக் நாயர் KKR முகாம்ல இணைஞ்சிருந்தாரு.
பிராவோ ஆலோசகராக இருக்காரு. இதனால கேகேஆர் அடுத்த சீசன்ல பெரிய பிளானோட களமிறங்கும். இதே மாதிரி சிஎஸ்கேவும் பல பிளான்களோட இருக்காங்க. அதாவது பஞ்சாப் கிங்ஸ் அணியிலிருந்து கிளென் மேக்ஸ்வெல்ல ஏலத்தில் எடுக்க சிஎஸ்கே திட்டம் போட்டிருக்காங்க. பஞ்சாப் அணியில வெளிநாட்டு வீரர்கள் யாரும் பெரிய அளவுல இல்லை. நம்ம உள்நாட்டு வீரர்கள் மட்டும்தான் நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. அதனால பஞ்சாப் அணி சிஎஸ்கே கிட்ட இருந்து ரச்சின் ரவீந்திராவையும் கான்வேவையும் ஏலத்தில் எடுக்க திட்டம் போட்டிருக்காங்க. மொத்தத்தில் பஞ்சாப் அணி சிஎஸ்கேக்கு மேக்ஸ்வெல்ல கொடுத்துட்டு ரச்சின் ரவீந்திராவையும் கான்வேவையும் வெளிநாட்டு வீரர்களையும் டார்கெட் பண்றதா தெரியுது. நன்றி.